சித்தர்கள் வழி வாழ்வியல் ஜோதிடர் நத்தம் கோகுலகண்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கங்கம்மா. வணக்கம்.
நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டு எந்த மாதிரி மாற்றங்களை கொடுக்க போகுது?
மிதுன ராசியை பொறுத்தவரை இந்த வருடம் நல்ல பலன்கள் நிறைய இருந்தாலும் சிறிய தீய பலன்களும் கலந்துதான் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கிறது. இருந்தாலும் நல்ல பலன்கள் நிறைய நடப்பதால் தீய பலன்களை பற்றி கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
சில ஒரு 2-3 வருடங்களா பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த அஷ்டம சனி இந்த மாதிரி நிறைய விஷயங்களால இப்போதான் வெளியே வந்திருக்காங்க. நிறைய பேருக்கு ப்ரமோஷன் கிடைக்கல, வீட்டில் பிரச்சனைன்னு சொல்லி இந்த மிதுன ராசிக்காரர்கள் நிறைய பாதிக்கப்பட்டவர்கள் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிற விதமாக உங்களுடைய பலன்கள் இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம்.
நிச்சயமா, ஏன்னா அஷ்டம சனி அவர்களுக்கு நிறைவு பெற்று கடகராசிக்கு பொழுது அஷ்டம சனி நடைபெற்று கொண்டிருந்தாலும் கூட அஷ்டம சனி ஒரு விதமாக வெளியில போன மாதிரி தெரியலையேன்னு சொல்லி கவலைப்படுறவங்க தான் மிதுன ராசிக்காரர்கள் நிறைய இருக்காங்க. என்னுடைய நண்பர்களே நிறைய பேர் மிதுன ராசிக்காரர்கள் இந்த சிரமத்திலிருந்து முன்னம் மீளாமல், திருமணம் ஆகாமல், அடுத்தடுத்த முயற்சியில் வெற்றி பெறாமல் தான் இருக்காங்க. ஆனால் அந்த வருடம் பிறந்த உடனே அவர்களுக்கு குரு பகவானுடைய நிலை நல்ல சாதகமான ஒரு நிலையாக இருக்கிறது. அதே போல் மற்ற ராகு கேதுவினுடைய நிலையும் அவர்களுக்கு சாதகமான ஒரு அம்சமாக இருக்கிறது. பொதுவாக கேந்திரங்களிலே பாவகிரகங்கள் ராகு கேது பகவான் அமரும் பொழுது அவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அப்போ இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. அதே நேரத்தில் உடல் உபாதைகள் அதிகம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை. அது உடல் உபாதைகள் என்பது வயதிற்கு தகுந்தவாறு உண்டாகும். சிறு குழந்தைகள் என்றால் அடிக்கடி ஜலதோஷம் பிடிப்பது, நடுத்தர வர்க்கத்தினருக்கு சுவாச கோளாறுகளால் ஏற்படக்கூடிய தொந்தரவு, கொஞ்சம் வயது மூந்தவர்களுக்கு மூட்டு வலி, சனி பகவானுடைய காரத்துவமான அந்த கால் வலி, உடல் வீக்கம் போன்ற தொந்தரவுகளையும் இந்த ஆண்டுகள் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது. முறையான வைத்தியம் கிடைக்கும், முறையான சூழ்நிலைகள் அமையும். பொதுவாக இவர்கள் சித்த வைத்தியத்தின் மூலியமாகவே தன்னுடைய உணவின் மூலியமாகவே தனக்கு ஏற்பட்ட பிரச்சனையை தீர்த்து கொள்வார்கள். ஆக இவர்கள் முறையான ஒரு சுத்தமான ஆரோக்கியமான உணவு முறைகளை கடைபிடித்தார்கள் என்றாலே நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன் உணவை பற்றி நான் சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஃபுட் இன்ஃபெக்ஷன் என்று சொல்வார்களே, உணவு ஒவ்வாமை போன்ற சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான சூழல்களும் அதிகம் இருக்கிறது. இருந்தாலும் கூட படிக்கின்ற மாணவர்களுக்கு ஒரு வெற்றிகள் கிடைக்கும். அதே போல் திருமண தடைகள் நிவர்த்தியாகும். இந்த திருமணம்னு சொல்லும் பொழுது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த இரு சம்பந்திகளுடைய நட்பு என்று சொல்வார்கள். மணமகன் வீட்டார், மணமகள் வீட்டார் இருந்த சம்பந்திகளுடைய நட்பிலே ஒரு விதமான காரசாரமான வாக்குவாதங்கள் ஏற்பட்டு அந்த திருமண தடை நிற்பதற்கான சூழ்நிலைகளும் உண்டு. திருமணம் நிச்சயமாகும், திருமண மணமேடை வரும் என்பதெல்லாம் உண்மையாக இருந்தாலும் கூட அதை பேசி முடிவு பண்ண போகும்போது அந்த ஒப்பந்தத்தில் இந்த பக்கம் அதிகமாக போயிருச்சு, இந்த பக்கம் கம்மியாக போயிருச்சுங்கிற அந்த வாக்குவாதங்கள்னால சில சூழ்நிலைகள் அந்த திருமணம் தடைபடும். எனவே இந்த ராசிக்காரர்கள் திருமணத்திற்கு நிச்சயம் செய்த பின்பு மாதங்களை தள்ளி கடத்தாமல், இன்னும் 2 மாதம் ஆகட்டும், 3 மாதம் ஆகட்டும், 4 மாதம் ஆகட்டும்னு சொல்லாமல் திருமணம் ஆன நிச்சயம் பெற்ற உன்னையே அதை உடனே டக்குன்னு, ஆமாம், உடனே பண்ணிடணும்.
உடனே பண்ணிடணும், அந்த சூட்டோடய கல்யாணத்தை முடிச்சிடணும்.
நல்ல செல்வாக்குகள் கிடைக்கும். அந்த திருமணத்தை இந்த மிதுன ராசிக்காரர்கள் பொதுவாக திருமண மண்டபத்திலே வரவேற்பு வைத்தாலும் கூட ஆலயங்களிலே செய்வது ரொம்ப சிறப்பு. அதிலும் இவர்கள் மகாவிஷ்ணு பெருமாளுடைய ஆலயத்திலே அந்த திருமணத்தை நடத்துவது என்பது ரொம்ப சிறப்பு. அந்த நிச்சயதார்த்தம் முடிந்தவுடன் இவர்கள் முறையாக ஸ்ரீரங்கம் சென்று ஆண்டாளை வழிபட்ட பிறகு திருமணத்தை அவர்களுடைய முதல்ல குலதெய்வத்தை கும்பிட்டுக்கணும், அதுக்கப்புறம் ஆண்டாளை கும்பிடணும், அதுக்கப்புறம் அந்த திருமணத்தை மண்டபத்தில் நடத்துவதற்கு பதிலாக ஒரு ஆலயத்தில் கோவிலில் நடத்தணும். சுப முகூர்த்த நாளாக இருக்கணும், வளர்புறை நாளாக இருக்கணும். முடிந்த அளவு பிரம்ம முகூர்த்தத்தில் இவர்கள் இந்த வருடம் திருமணம் செய்தார்கள் என்றால் அந்த தம்பதிகள் பிரியாமல் நிச்சயம் சகல சௌக்கியத்தோடு இருப்பார்கள். அதே போல் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மிதுன ராசிக்கு கொடுக்கல் வாங்கல் பணம் ரொம்ப சிக்கலாக இருந்துச்சு. அதெல்லாம் ஓரளவு தீர்வதற்கான நல்ல சூழ்நிலைகள் இருக்கிறது. கேந்திரத்திலே சுபர்கள் இருக்கு, அசுபர்கள் ராகு பகவான் இருக்கும் பொழுது இவர்களுக்கு வெற்றிகள் நிச்சயம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. அதற்கு அடுத்தாற் போல சனீஸ்வர பகவானுடைய நிலையும் சில சாதகமான அம்சங்களை இவர்களுக்கு தர இருக்கிறது. ஆண்டின் இறுதி பகுதியிலே பயம் கொள்ளக்கூடிய ஒரு தேவையில்லை. அதே போல் சுமங்கலிகள் நல்ல சுமங்கலி பூஜைகள் செய்பவர்களுக்கு நிச்சயம் கணவருக்கு ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. பெண்களால் கணவர்கள் ஆதாயம் அடைவார்கள். இதுதான் இன்னைக்கு மிதுன ராசியினுடைய ஒரு சிறப்பு. மிதுன ராசியில பிறந்த ஒவ்வொரு கணவர்மாரும் கொடுத்து வைத்தவர்கள் தன் மனைவியால் மேன்மை அடையக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மிதுன ராசி இருக்க போகிறது. மக்கள் செல்வங்களால் பெற்ற குழந்தைகளுக்கு நல்ல புகழ் ஈட்டக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்க போகிறது. அதே போல முக்கியமாக இந்த ராசிக்காரர்கள் நிறைய தர்மங்களை கடைபிடிப்பாங்க. அதில் இந்த ராசிக்காரர்கள் இப்பொழுது செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர்களுக்கு பாதகாதிபதி என்பதே குரு பகவானாக வந்து விடுகிறார். அப்போ குரு தான் வந்து பொதுவாக மிதுன ராசிக்காரவங்க அச்சப்படக்கூடிய விஷயம் குருவை பற்றி தான். அதில் லக்னங்கள் ஏதாவது சுப குருவுக்கு உருத்தான மேஷம், விருச்சகம், கடகம், சிம்மம், இப்படி மீனம், தனுசு, இப்படி லக்னங்களில் இருந்தாங்கன்னா கொஞ்சம் தப்பித்துக் கொள்கிறார்கள். லக்னமும் எங்கேயாவது போய் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு குருவுக்கு எதிராக சிக்கி கொண்டது என்றால் அவர்களுக்கு உழைத்தும் கூட முறையான அங்கீகாரம் கிடைக்காமல் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாமல் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் ஒரு அருமையான பரிகாரம் ஒன்று இருக்கிறது. குரு என்றாலே குழந்தை, குரு என்றாலே ஆசான், குரு என்றாலே ஒன்றை கற்றுக் கொடுப்பவர். நீங்கள் பள்ளிக்கூடத்தில் படித்த ஆசிரியராக இருக்கலாம், உங்களுக்கு வித்தையை சொல்லிக் கொடுத்த குருவாக இருக்கலாம், ஒரு சைக்கிளை ஓட்டி சொல்லிக் கொடுத்தவராக இருக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு வித்தையை நிச்சயம் யாராவது கற்றுக் கொடுக்காமல் நீங்கள் ஒன்றை கற்றுக்கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட குரு எங்கே இருக்கிறாருன்னு தேடி போய் அவருக்கு வஸ்திர தானம் கொடுக்க வேண்டும். அவர் காலிலே நிதர்சனமாக விழுந்து அவர் என்ன உடை உடுத்துகிறாரோ அதை வஸ்திர தானமாக கொடுக்க வேண்டும். அதில் பச்சை வர்ணம் கலந்தவாறு இருந்தாது என்றால் இவர்களுக்கும் நன்மை, அவர்களுடைய ஆசீர்வாதமும் இவர்களுக்கு கிடைக்கும். அதே போல தட்சிணாமூர்த்தி குரு பகவானுடைய ஸ்தலத்திலே சென்று அந்த குரு பகவானுக்கு ஒரு விதமான சந்தன காப்பு இட்டு அந்த சந்தனத்தை குருக்கள்கிட்ட வாங்கிட்டு வந்து வீட்டில் வைத்து திலகமிட்டார்கள் என்றால் இவர்களுக்கு வெற்றி நிச்சயம் கிட்டும். எங்கேயாவது போகும்போது கூட அந்த சந்தனத்தை தன்னுடைய பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு போனாங்கன்னா காரிய சித்தி ஏற்படும். அப்போ அந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க இருக்கிறது.
அருமையா சொல்லியிருக்கீங்க. குருமார்களுடைய வழிபாடுங்கிறது என்னைக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி வீட்டில் இருக்கிற பெண்களால தான் அவங்களுக்கு ஜெயம் அப்படின்னு சொல்லி நிறைய நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க.